இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக விஷயத்தையும் ஜோதிட விஷயத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். என்ன விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. தற்போது 2025 ஆண்டில் 3 மாதம் முடிந்து 4வது மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. பிறந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த 4வது மாதம் ரொம்பவே ஆன்மீக ரீதியாக முக்கியமான மாதம், அறிவியல் ரீதியாகவும் ரொம்ப முக்கியமான மாதம். இந்த மாதத்தில் கிரகநிலைகளுடைய அமைப்பு, கிரக மாற்றங்கள்லாம் வந்து நிறைய இருக்குது. இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அவங்கவங்க ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலைவிதி மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த 4வது மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி 4வது மாதம் ஏப்ரல் மாதமாக வந்திருக்கு. ஏப்ரல் மாதம் ஆன்மீக ரீதியாக ரொம்ப முக்கியமான மாதம். ஏன்னா ஏப்ரல் மாதத்தில் நிறைய தெய்வ திருமணங்கள் நடந்ததாக குறிப்பிடப்படுது. ஸோ அதனால் இது திருமண மாதம் என்று அழைக்கப்படும். ஆக்சுவலி ஒவ்வொரு மாதத்துலேயுமே நவக்கிரகங்கள் அமைந்திருக்கிறத பொறுத்து தான் நல்லது கெட்டது ஒவ்வொரு ராசிக்குமே நடக்குது. நம்மளுடைய வாழ்க்கையில் நல்லா சிறப்பான பலன்கள் கிடைக்க நமக்கு ஃபஸ்ட்டு நவக்கிரகங்கள் சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கணும். நமக்கு சிறப்பான முறையில் அமையலைன்னா கண்டிப்பாக நமக்கு ப்ராப்ளம் ஏற்படும். அதனால் ஏப்ரல் மாதம் நவக்கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, அதை பொறுத்து நம்ம ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடையணும். சரி வாங்க, மகர ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். உங்களுக்கான பலனை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த ஏப்ரல் மாதம் கிரகநிலைகள்லாம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். கிரகநிலைகள்லாம் ஃபஸ்ட்டு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கான பலன்கள் நீங்கள் பெறுவது ஈஸியாக இருக்கும். அதனால் கிரகநிலைகள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன் சனி இருக்கிறாரு. தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன் இருக்கிறாங்க. சுகஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறாங்க. பஞ்சமஸ்தானத்தில் குரு இருக்கிறாங்க. ரணருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறாங்க. பாகிஸ்தானத்தில் கேது இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த ஏப்ரல் மாதம் ஃபுல்லாக கிரகங்கள் வள வரப்போகுது. இதில் வந்து குடும்பஸ்தானத்தில் தான் வந்து 3 கிரகங்கள் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தைரிய வீரியஸ்தானத்துலேயும் 3 கிரகங்கள் இருக்குது. சுக்கிரன் வக்ரத்தோடு ராகு சூரியனோடு இணைந்து இருக்கிறாரு. இதுவே ஒரு பெரிய மாற்றத்தை உங்கள் ராசிக்கு கொண்டு வரும். அதெல்லாம் என்னங்கிறத வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன், எல்லாமே தெரிஞ்சுக்குங்க.
அப்புறம் கிரக மாற்றங்கள்னு பார்க்கும்போது இந்த மாதம் நிறைய இருக்குது. கிரக மாற்றங்களில் ஃபஸ்ட்டு ஏப்ரல் 7ஆம் தேதி அன்னைக்கு நடக்கும். அன்னைக்கு செவ்வாய் பகவான் ரணரோட ரேகஸ்தானத்திலிருந்து கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஏப்ரல் 10ஆம் தேதி வந்து புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஏப்ரல் 14ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஏப்ரல் 26ஆம் தேதி வந்து ராகு பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. இதே ஏப்ரல் 26ஆம் தேதி அன்னைக்கு கேது பகவானும் பாகிஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஏப்ரல் 30ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் வேற இருக்குது. கிரக மாற்றங்களில் புதன் பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, சூரிய பயிற்சி, ராகுயத்து பயிற்சி, இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் இருக்குது. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறதே கணிச்சிருக்காங்க ஜோதிடர்கள். இந்த பயிற்சி கிரகநிலைகளால் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்க போகுதுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நிதானத்தோடு செயல்பட்டால் நினைத்ததையெல்லாம் அடைய முடியும் என்று இருப்பதை கொண்டு சிறப்போடு எளிய வாழ்வு முறையை அமையோடு விரும்பக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கிரகநிலைகளால் நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. எடுத்த காரியம் அத்தனையுமே உங்களுக்கு கைகூடும். பணப்புழக்கம் உங்களுக்கு அதிகரிக்கும். அப்புறம் மதிப்பும் மரியாதையும் சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். தாயுடைய உடல் நலத்தில் தகுந்த அக்கறை வந்து காட்ட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வழக்கு தொடர்பான விவகாரங்களில் உங்கள் மன விரும்புப்படியான வெற்றிகள் கிடைக்கும். ஸோ மன விரும்புப்படியான வெற்றிகள் கிடைக்கிற மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இந்த ஏப்ரல் மாதம் அமைஞ்சிருக்கு. அப்புறம் நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கான பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த மாதம் கிடைக்கும். பிற இடங்களுக்கு மாற்றாளுகிறது நீங்கள் நினச்சிங்கன்னா அதுவும் உங்களுக்கு உண்டாகும். உங்கள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து உயரும். உங்களுடைய கோரிக்கைகள் ஒவ்வொன்றாக இந்த மாதம் நிறைவேறும். வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு முயற்சிகள் எடுத்திருந்தீங்கன்னா நல்ல வேலை இந்த மாதம் கிடைக்கும். ஸோ மொத்தத்தில் வேலையில் உங்களுக்கு நீங்கள் நினைத்தது நடக்கிற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அப்புறம் தொழிலதிபர்களாக இருந்தீங்கன்னா கடந்த காலங்களில் மனதில் இருந்த சஞ்சலங்கள்லாம் மாறி நம்பிக்கை ஒளியானது பிறக்கும். புதிய சந்தை வாய்ப்புகளை பெற்று சிறந்த முன்னேற்றமானது காண்பீங்க. பால் பண்ணை அதிபர்கள் தகுந்த முன்னேற்றம் பெறுவீங்க. ஸோ தகுந்த முன்னேற்றம் பெற மாதிரி தொழிலதிபர்களுக்கு சூழ்நிலை இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு கூட நீண்ட நாட்களாக சந்தான பாக்கியம் இல்லாதவர்களுக்கு தெய்வ அனுகூலத்தால் இந்த மாதம் குழந்தைகள் பிறக்கும். வாழ்க்கை துணையோடு அன்போடு இருப்பீங்க. பிறமொழி பேசுபவர்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். மொத்தத்தில் பெண்களுக்கும் குதூகலம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு.
கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட ஒப்பனையாளர்களாக இருந்தீங்கன்னா, ஆடை வடிவமைப்பாளர்களாக இருந்தீங்கன்னா, பாடல் சம்மந்தப்பட்டவர்களாக இருந்தீங்கன்னா, நடன கலைஞர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கலைத்துறைகளில் நல்ல முன்னேற்றம் இப்போ காண முடியும். நீங்கள் இதுவரைப்பட்ட கஷ்டங்கள் எல்லாமே விலகி இந்த மாதம் நன்மையே நிறைய நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. அப்புறம் அரசியல் மற்றும் பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்ததை சாதித்து கொள்ள தகுந்த காலகட்டம் இது. நீங்கள் இழந்த பதவி நற்பெயர் மீண்டும் கிடைக்கும். எந்த முடிவையும் அவசரப்படாமல் இந்த மாதம் நிதானமாக எடுக்க வேண்டும். அது ஒன்று மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கு, வேறு எதுவும் வந்து பெருசாக சொல்லப்படல. ஸோ அதனால் எதுவாக இருந்தாலும் அவசரப்படாமல் நிதானமாக எடுங்க ஒவ்வொரு முடிவையும். இது அரசியலில் பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ஃபைனலாக மாணவர்கள் தொழில்நுட்ப பயிற்சி மாணவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் படிப்பில் தகுந்த அக்கறை செலுத்துனீங்கன்னா தேர்ச்சி பெற முடியும். நண்பர்கள் படிப்பு ரீதியிலும் குடும்ப ரீதியிலும் தகுந்த ஒத்துழைப்பு உங்களுக்கு தருவாங்க. இது சமூக சேவைகளில் அதிக இன்ட்ரெஸ்ட் காட்டுற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை ஏற்படும். ஸோ மொத்தத்தில் மாணவர்கள் நீங்கள் நினச்சது போலவே உங்களுக்கு சூழ்நிலை இந்த மாதம் சாதகமாக அமையும். ஸோ இந்த மாதிரியான பலன்கள் தாங்க உங்களோட ராசிக்கு கிடைக்க போது இந்த ஏப்ரல் மாதம். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கும் சில டிப்ஸுகள் இந்த மாதம் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுவும் வந்து சொல்கிறேன், என்னங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உத்தர 2, 3, 4 பாதங்களில் பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் புதிய வீடு கட்டக்கூடிய எண்ணம் நிறைவேறும். உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பார்த்தபடி வருமானம் கிடைக்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. பிள்ளைகளுக்கு நல்ல வரன் அமையும். பிரிந்து வாழ்ந்த தம்பதியர்கள் ஒன்று சேர்வீங்க. வெளிநாட்டில் இருந்து நல்ல தாள்கள் வந்து சேரும். எதிர்பார்த்த அரசு வேலை வந்து சேரும். இந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே எதிர்பார்த்தது போல் இந்த மாதம் நடக்கும். அப்புறம் திருவோணம்ல பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்வீங்க. தொழிலதிபர்கள் தொழிலை விரிவு செய்து புதிய பங்குதாரர்களை பெறுவீங்க. அரசு ஊழியர்களுடைய வேலை பளு குறையும். ஒரு சிலர் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பதவி உயர்வு விரும்பிய இடத்துக்கு மாறுதல்லாம் வந்து சேரும். ஸோ இந்த மாதிரியான அதிர்ஷ்டம்லாம் வந்து உங்களுக்கு இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு அவிட்டம் 1, 2 பாதங்களில் பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகள் தரக்கூடிய நாளாக இருக்கும். தொட்ட காரியம் அனைத்திலும் நன்மைகளை பெறுவீங்க. நல்ல வருவாயை அடைவீங்க. குடும்பத்தினருடைய தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. தம்பதிகளிடையே இணக்கம் கூடும். வீட்டில் தடைப்பட்டு வந்த சுபகாரியங்கள் இனிதே நடக்கும். பிள்ளைகளுக்கு திருமண வரம் கைகூடி வரும். ஸோ இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஆக்சுவலி உங்கள் ராசிக்கு பரிகாரமாக இந்த மாதம் என்ன செய்யணும்னா, சனிக்கிழமையில் அனுமான் கோவிலை வலம் வரணும். அது மட்டும் இல்லாமல் வெத்தலை மாலை கட்டி அனுமானுக்கு சூட்டணும். இதை பண்ணிங்கன்னா அதிர்ஷ்டம் உங்களுக்கு கொட்டோ கொட்டோன்னு கொட்டும். அப்புறம் இந்த மாதம் அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா திங்கள், புதன், வியாழன். சந்திராஷ்டம தினம்னு பார்த்தீங்கன்னா 8, 9, 10. அதிர்ஷ்ட தினம்னு பார்த்தீங்கன்னா 2, 3, 29, 30. ஸோ உங்களுக்கான முழு பலனும் தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.